இன்னைக்கு நம்ம தென்காசி மாவட்டத்தில் பாவூர்சத்திரத்தில் அழகான வீடை பாருங்கங்க. மொத்த ரேட்டு தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு சூப்பரான வீடுங்க. அது கலக்கலாக இருக்குது. எலிவேஷன்லாம் பாருங்கள். மொத்தம் அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டில் மொத்தம் ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பரான வீடுங்க. பாருங்கள், எலிவேஷன் கலர் எல்லாமே ஜம்முன்னு இருக்குது. நல்லா பெரிய வீடாக இருக்குங்க. நல்லா ஹவுஸை பாருங்கள், இன்டீரியர் ஒர்க்லாம் சூப்பராக இருக்குது. பாருங்கள், கார் பார்க்கிங்லாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய கார்னாலும் விடலாங்க. நல்லா சரியான காரு, வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூமு, ரெண்டு கீழே அட்டாச் பாத்ரூமு எல்லாம் அவ்வளோ ஒரு நீட்டாக இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே.
இப்படி வீடு நம்ம Pavoorchatram பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலலாம் கட்டுதாங்களா, நமக்கே ஆச்சரியம் தாங்க. தென்காசியில் தான் அவ்வளோ பெரிய பெரிய வீடு பார்த்துருப்போம். பாவூர்சத்திரத்தில் பாருங்கள், யாருமே கெட்ட முடியாத அளவு சூப்பராக கட்டியிருக்காங்க. நல்ல குவாலிட்டி வைஸும் நல்ல லுக்கும் ஜம்முன்னு இருக்குது. போனோடனே போர்த்திக்கோ பாருங்கள், கேரளா ஸ்டைலில் ஜம்முன்னு இருக்குது. போர்த்திக்கோ பாருங்கள், நல்லா வீட்டை சுற்றியும் காம்பவுண்டு வசதி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. நல்லா ஸ்லாப்பு மட்டத்துக்கு ஃபுல்லுமே வெளியடி காம்பவுண்டு பாருங்கள். ஹாலை பாருங்கள், எவ்வளோ ஆளுக்கே வந்தாலும் அழகாக தங்கலாங்க. அந்தளவு நல்லா ஸ்பேசியஸான ஹாலு. வேறு பதினாறுக்கு பதினொன்றில் பெரிய மாஸ்டர் பெட்ரூமுங்க. அதான் அட்டாச் பாத்ரூம்லாம் பாருங்கள், ஷவர்லேருந்து நல்லபடியாக இப்படி ஓன் யூஸு கட்டின மாதிரி அந்தளவு ஷவர் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக போட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டு பெட்ரூம் கீழே அட்டாச் பாத்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம் அட்டாச் பாத்ரூமுங்க. கீழே பாருங்கள், எட்டுக்கு பதினொன்றில் நல்லா பெரிய கீழேயும் ஜம்முன்னு இருக்குங்க ரூமு. ஜன்னல் நல்லா காத்தோட்டமாக இருக்கிறதுக்காண்டி சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் நல்லா ஜன்னல் விட்டுருக்காங்க. வேறு படிலாம் அவ்வளோ ஒரு இன்டீரியரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க படிக்கு. வேறு நம்ம கிச்சன் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. கிச்சன் நல்லா கடப்பாகையில் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. மேலே ஏறுறதுக்கு கம்பி போட்டு சூப்பராக கீழே பாருங்க, வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. கிரானைட்டு கிரானை கிரானைட்லாம் நல்லா ஹை குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு எடுக்கவங்களுக்கு நல்ல லக்குங்க. மேலே ஒரு ஃபேமிலி, கீழே ஒரு ஃபேமிலி, அந்த மாதிரினாலும் தங்கிக்கலாம். என்ன பர்பஸுக்குனாலும் சூப்பராக இருக்குங்க வீடு. தரமான குவாலிட்டி, தரமான வீடு, நல்ல லுக் வைஸும் சூப்பராக இருக்குது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் சரி, ரேட்டு வந்து தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் சொல்லுவாங்க. ஓனர் வந்து கூட தான் சொல்லுவாங்க. நம்ம வேலை என்னது, குறைச்சி பேசுவோம். முடிஞ்ச அளவு குறைச்சி பேசி வாங்குவோம். இங்கே வாங்க, நேரில் வாங்க, வீட்டை முதல்ல காட்டுதோம். நம்மகிட்ட வீடே பத்து வீடு போல் இருக்குது. இது பெஸ்ட்டு வீடாக இருக்குது. இது வாங்க, நீங்கள் நேரில் வாங்க, முடிச்சிருவோம். தென்னை மரம் பக்கத்து வீட்டு தென்னை மரம் நம்ம வீட்டு தென்னை மரம் நினச்சிடாங்க. தம்பியை மறக்காமல் கால் பண்ணுங்கள்.